கவலைகளின் கிடங்கானோ, கவலைகளின் கிடங்கானோ, கழனியிலே சருகானோ, பருப்பும் நெய்யும் கனவுல தான் ஏலேலோ! எங்க பசிமயக்கம் தீரலியே ஏலேலோ! தந்தனத்தானே ஏலேலோ! தந்தனத்தானே ஏலேலோ! சிந்து கங்கை பாயும் நாட்டில் சிந்தியாத கூட்டமாச்சு. சிந்து கங்கை பாயும் நாட்டில் சிந்திக்காத கூட்டமாச்சு. சரி இங்கே ஒதுங்கி போச்சு ஏலேலோ! இந்த தேசத்துக்கு விடிவு எப்போ ஏலேலோ! தந்தனத்தானே ஏலேலோ! தந்தனத்தானே ஏலேலோ! ஏற்றம் வச்சு நீர் அரைச்சோம், ஏறுழுது வித விதைச்சோம், வேறொருவன் அனுபவிச்சான் ஏலேலோ! நாங்க வேதனைய கதிரறுத்தோம் ஏலேலோ! தந்தனத்தானே.